பொறி வாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐந்து பொறிகளின், அதாவது இந்திரியங்களின் வாயில்களின் வழியாக செல்லக்கூடிய ஆசைகள் அற்ற இறைவனுடைய பொய்மையற்ற, அதாவது மெய்யான மறைநூல்கள் கூறும் ஒழுக்க நெறியில் ஆசாரப்படி வழுவாமல் நிலைத்திருப்பவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள்.
தஸ்மாத்யஸ்ய மகாபாஹோ நிகிருஹீதானி சர்வசஹ இந்திரியாணீந்திரியார்த்தேப்யஹ தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா.
ஆற்றலுடையாய், யாருடைய பொறிகள் புலன்களில் இருந்து பிரிக்கப்பட்டிருக்கின்றனவோ அவனது அறிவு நிலை பெற்றுள்ளது என்கிறது ஸ்ரீமத் பகவத்கீதையின் 2வது அத்தியாயத்தில் 68வது ஸ்லோகம்.